ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவனுக்கு தெரியாது, அரபி தெரியாது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைய, ஒரு அவல நிலை வந்து இருக்குது வெளிநாட்டுல. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி காதிமிசாவுக்கு இந்திய தூதரகம் ஒரு தாய் உள்ளத்தோட அந்த மக்களை வந்து பாதுகாத்து, அந்த கோழி எப்படி குஞ்சு அடகாக்கும், அதே மாதிரி அந்த காதிமிசால இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்கள அடகாத்து அவங்களை நல்ல முறையா மீட்டெடுத்து தாயை அனுப்புதில்ல.
நேரடியாக உதவி செய்யும்.
அதே மாதிரி சூன் விசால பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கும்
சூனிசால கூடவே
தூதரக அதிகாரிகள் கூடவே வந்து அதற்குன்னு ஒரு அதிகாரிகள், அதுக்குன்னு ஒரு துறையை, அதுக்குன்னு ஒரு ஆட்களை நேரத்தை ஒதுக்கி இருந்து செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்வு காணதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
வந்து நிர்ணயிச்சு
இல்லைன்னா அதனால மனவேதனைப்பட்டு ஆஹ் நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம்னு பயந்து போய் ஆஹ் பைத்தியமானவன் இருக்கிறான், தூக்கு போட்டு செத்துறவன் இருக்கிறான். ஆஹ் ஏன்னா அவன் என்ன நினைப்பான்னா, என் வாழ் நான் நான்லாம் சிறைக்கு என் வாழ்நாள்ல போனதே கிடையாது, இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வரணுமா அப்படி.
அப்படின்னு.